ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கை வந்து முடிச்சிட்டோம். அடுத்து எயித்து புக்கு போயிட்டுருக்கோம். ஸோ எயித்துலேயும் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்ஸில் வந்து ஆல்ரெடி லாஸ்ட்டாக வந்து ஒளியியல் வரலும் பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சியாக தான் வந்து நம்ம பார்க்க போகிறது வெப்பம் அப்படின்ற டாபிக் தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஹீட் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். ஸோ நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்தடுத்து தமிழ் வீடியோஸ், ஜிகே வீடியோஸ்லாம் நிறைய வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? சரி, அடுத்து நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் டிஸ்பிளேல வரும். அதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து நீங்கள் அதுக்கான ஆன்சரை வந்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி கேஸ், நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாங்களா? சரி, நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் அப்படின்ற பாடத்தை வந்து பார்க்க போகிறோம், ஹீட். ஸோ பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். நம்மை சுற்றியுள்ள அனைத்து பொருட்களும் அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளால் ஆனவை. ஆமாங்க, இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம சுற்றி இருக்கிற எல்லா பொருட்களுமே வந்து பார்த்தோன்னா அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள். அது அணுக்கள்லாம் இணைந்து தான் வந்து மூலக்கூறுகளாக மாதிரி அந்த மொத்தம் அணுக்கள் மூலக்கூறுகளால் தான் என்ன இருக்குது, எல்லா பொருட்களுமே வந்து உருவாயிருக்கு. இந்த அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் எப்பொழுதும் அதிர்வுறு இயக்கத்தில் உள்ளன. பாருங்க, இந்த அணுக்களாக இருந்தாலும் சரி மூலக்கூறுகளாக இருந்தாலும் சரி, அது என்ன பண்ணுதான், ஒரு குறிப்பிட்ட அதிர்வுறு இயக்கத்தில் தான் வந்து எப்பவுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த இயக்கத்தில்? அதிர்வுறு இயக்கத்தில் தான் வந்து எப்பவுமே இருக்குது. இதனால் அவை ஒரு வகை ஆற்றலை பெற்றுள்ளன. இதனால் இதை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமா, ஒரு வகை ஆற்றலை பெற்று இருக்கு அப்படின்றாங்க. அதுவே வெப்ப ஆற்றல் எனப்படுகிறது. ஸோ நம்ம என்ன பார்த்தோம், அந்த எல்லா பொருளுமே வந்து பார்த்தோம் ஒரு குறிப்பிட்ட அதிர்வு இயக்கத்தை பெற்றிருக்குது, அது ஒரு குறிப்பிட்ட ஆற்றலையும் பெற்றிருக்குது. அந்த ஆற்றல் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வெப்ப ஆற்றல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஆற்றல் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வெப்ப ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வெப்ப ஆற்றல் வெப்பமான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளுக்கு அல்லது பொருளின் வெப்பமான பகுதியிலிருந்து குளிர்ச்சியான பகுதிக்கு பரவுகிறது, ஓகேங்களா? ஸோ இந்த வெப்ப ஆற்றல் ஒவ்வொரு பொருளையும் வெப்ப ஆற்றல் இருக்குன்னு பார்த்துட்டோங்க. இந்த வெப்ப ஆற்றல் என்ன பண்ணுதுன்னா வெப்பமாகிற பகுதியிலிருந்து என்ன பண்ணுமா, குளிர்ச்சியாகிற பகுதிக்கோ அப்படின்னா வெப்பமாகிற பொருளிலிருந்து குளிர்ச்சியாகிற பொருளுக்கோ என்ன பண்ணும், அந்த வெப்பம் வந்து எப்பவுமே பரவக்கூடிய இயல்பு கொண்டது. இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதிக வெப்பமாகிற இடத்துல இருந்து குறைவான வெப்பமாகிற இடத்த நோக்கி இந்த பொருள் எப்பவுமே அந்த வெப்பம் என்ன ஆகும், பயணிக்கும். ஒரு பொருளுக்கு வழங்கப்படும் வெப்ப ஆற்றல் அதில் உள்ள அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளின் ஆற்றலை அதிகரிக்கிறது, ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் ஆற்றல் இருக்குன்னு பார்த்துங்க. நம்ம மேற்கொண்டு அதை நம்ம வெப்பத்தை கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் அந்த அணுக்கள் மூலக்கூறுகளோட அந்த ஆற்றல் என்ன ஆகுமா, இன்னமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதை சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு பொருளுக்கு வழங்கப்படும் வெப்ப ஆற்றல். அப்போ ஒரு பொருளுக்கு நம்ம வெப்ப ஆற்றலை வழங்கணும் அப்படின்னா அதில் இருக்கிற ஆற்றல் இன்னும் கொஞ்சம் என்ன ஆகும், அதிகரிக்கும். எனவே அவை மேலும் அதிர்வுறத் தொடங்குகின்றன. ஸோ ஏற்கனவே அது அதிர்வில் இருக்கும், வெப்பத்தை கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுதான், மேலும் அது இன்னும் கொஞ்சம் அதிர்வுற தொடங்குகின்றன. அதிர்வுறும் இந்த அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் அருகில் உள்ள பிற அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளின் மீது அதிர்வினை ஏற்படுத்துகின்றன, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணோம், ஒரு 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 அணு அதிர்வ ஆரம்பிச்சோன்னா என்ன ஆகும்னா அது பக்கத்தில் இருக்கிற அணுவையும், ஒரு மூலக்கூறு அதிர்வ ஆரம்பிச்சோன்னா அது பக்கத்தில் இருக்கிற மூலக்கூறு என்ன பண்ணுதான் அப்படியே தொடர்ச்சியாக என்ன பண்ண வைக்குதுங்களா, அதிர்வுற வைக்குதுங்களா. எனவே வெப்ப ஆற்றலானது ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பகுதிக்கு பரவுகிறது. அப்போ பாருங்க, வெப்ப ஆற்றல் எப்படி ஒரு ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதி பரவுதுன்னா அது எந்த இடத்த அதிர்வுறுதோ அதனோட பக்கத்தில் இருக்கிற பகுதி என்ன பண்ண வைக்குதான், அதிர்வுற வைக்குது. இப்படிதான் அந்த வெப்ப ஆற்றல்னா என்ன ஆகுது, ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு வந்து அப்படியே பரவினே போயிட்டு இருக்கு. இந்த வெப்ப ஆற்றலானது பொருட்களில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இதனை நமது அன்றாட வாழ்வில் நாம் காண முடியும். ஓகே, இதை பற்றி இந்த பாடத்தில் பார்க்கலாம். சரி, இதை பற்றி அந்த பாடத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்தா முதல்ல ஒரு பொருள், எல்லா பொருளுமே அணுக்களானவை. அப்படி அணுக்கள் மூலக்கூறான பொருள் எல்லாத்துலையுமே வந்து பார்த்தா அதிர்வுறுன்னு பார்த்தோம். அதில் வந்து ஒரு ஆற்றல் இருக்கும், அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வெப்ப ஆற்றல். அது எப்பவுமே அதிகமான வெப்ப பகுதியிலிருந்து குறைவான வெப்ப பகுதி நோக்கி தான் என்ன பண்ணோம், அந்த வெப்ப ஆற்றல் வந்து பரவும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் பாருங்கள். வெப்ப ஆற்றலின் விளைவுகள். ஒரு பொருளிலிருந்து வெப்ப ஆற்றலை அளிக்கும் போது அது அப்பொருளின் பல மாற்றங்களை உண்டு பண்ணுகிறது. வெப்பத்தின் மூன்று முக்கியமான மாற்றங்கள் நாம் அன்றாட வாழ்வில் காணலாம். ஸோ பாருங்க, ஒரு பொருளை நீங்கள் வெப்பத்தை கொடுத்தீங்கன்னா அது என்ன பண்ணுதான், பல்வேறு மாற்றங்களை வந்து அங்கே ஏற்படுத்துமா. அது என்னென்ன மாற்றங்கள்னா ஒரு முக்கியமான மூன்று மாற்றங்களை ஏற்படுத்துதா என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. விரிவடைதல். ஸோ ஒரு பொருளுக்கு வெப்பத்தை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், அது விரிவடையும். ரெண்டாவது வெப்பநிலை உயர்வு, அதனோட வெப்பநிலை என்ன ஆகுதான், இன்க்ரீஸ் ஆகுது. அடுத்து அதனோட நிலை மாற்றம். அப்போ மூன்று முக்கியமான சேஞ்சஸ் நடக்குதுங்க. ஒன்று விரிவடைதல், ரெண்டாவது வெப்பநிலை உயர்வு, மூன்றாவது நிலை மாற்றம். இந்த மூன்று ரியாக்ஷன் வந்து நடக்குது ஒரு பொருளுக்கு வெப்பத்தை நம்ம கொடுக்குறப்போ. ஸோ அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது விரிவடைதல். ஸோ விரிவடைதலால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்க. செயல்பாடு ஒன்று, ஒரு உலோக பந்து மற்றும் அதற்கு பொருத்தமான விட்டமுடைய ஒரு உலோக வளையத்தினை எடுத்துக்கொள்வோம். பாருங்க, உலோக பந்து என்னது? ஸோ இரும்பாலான பந்து ஒன்று எடுத்து சொல்கிறாங்க. அது உள்ளே போகிற போல ஒரு விட்டமுடைய ஒரு உலோக உருளையை ஒன்று எடுத்து சொல்கிறாங்க வளையத்தை. பந்தினை வளையத்திற்குள் செலுத்துவோம், அது உலோக வளையத்திற்குள் எளிதாக செல்வதை உங்களால் காண முடியும். ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ முதல்ல பந்து உள்ளே விட்றாங்க, ஈஸியாக தான் இது அது உள்ளே போய் போய் வருதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ பந்து அந்த வளையத்துக்குள்ளே போகுது. அதனை சிறிது நேரம் வெப்பப்படுத்திய பிறகு வளையத்திற்குள் செலுத்த முயற்சி செய்வோம், அது நுழைவதில்லை. பாருங்க, அந்த பந்து எடுத்து உலோக பந்து எடுத்து நம்ம கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த வளையத்துக்குள்ள நம்ம விட்டு பார்த்தோம் அப்படின்னா அது அந்த வளையத்துக்குள்ள என்ன ஆகலையா, போகலையா, மேலே உட்காந்துச்சு. ஓகேங்களா? அப்போ என்ன அதுலேருந்து ரீசன் அப்படின்னா, அதனை சிறிது நேரம் வெப்பப்படுத்திய பிறகு வளையத்துக்குள் செலுத்த முயற்சிக்கும், அது நுழைவதில்லை. பந்தினை சிறிது நேரம் வளையத்தின் மீது வைக்கவும், அது வளையத்திலிருந்து சில நிமிடங்களில் கீழே விழுவதை காண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்படியே அந்த பந்து வளையத்து மேலே வச்சிருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பந்து என்ன ஆகுமா, உள்ளே போய் விழுந்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன ரீசன் அப்படின்றத அப்புறம் பார்க்கலாம். இந்நிகழ்வில் சூடான உலோக பந்து முதலில் வளையத்திற்குள் நுழையவில்லை, சிறிது நேரம் கடந்த பிறகு உள்ளே நுழைகிறது. இது எப்படி? பந்தினை வெப்பப்படுத்தும் போது அதில் உள்ள அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் வெப்ப ஆற்றலை பெறுகின்றன.
பாருங்க, நம்ம அந்த பந்தை வந்து ஹீட் பண்ணோன்னு என்ன ஆகுதுன்னா அதில் இருக்கிற அந்த அணுக்களும் மூலக்கூறுகளும், ஏன்னா எல்லா பொருட்களும் என்ன இது அணுக்கள் மூலக்கூறுகளால் ஆனதுன்னு நம்ம பார்த்துட்டோம். அது எல்லாமே ஒரு ஆற்றலை பெற்றிருக்குன்னு பார்த்தோம். அப்போ அது இன்னும் கொஞ்சம் நம்ம ஆற்றலை கொடுத்தோன்னா என்ன ஆகும்? அந்த அணுக்கள் மூலக்கூறுகளும் நல்லா அதிர்வு வர ஆரம்பிக்குது. அந்த அதிர்வு தொடங்கி என்ன ஆகுதுன்னா எல்லா அணுக்களுக்கும் அப்படியே மூலக்கூறுகளுக்கும் அது பரவுது. அதனால எல்லா அணுக்களும் மூலக்கூறுகளும் ஒன்று ஒன்று விரிவடைய ஆரம்பிக்குதுங்க. அப்போ அணுக்களும் மூலக்கூறுகளும் விரிவடைஞ்ச உடனே அந்த உலோகம் என்ன ஆகுதுங்க? பெருசாகுது. எனவே அது உலோக வளையத்திற்குள் நுழைவதில்லை. ஸோ பந்து விரிவடைஞ்சதால அது என்ன ஆகத்தில் உலோக வளையத்துக்குள்ளே நுழைவதில்லை. சிறிது நேரத்தில் வெப்ப ஆற்றலை சுற்றுப்புறத்தில் அளிப்பதால் அப்பந்து தனது பழைய நிலைக்கு மீண்டும் வருகிறது. ஸோ நம்ம என்ன பார்த்தோம்னு ஒரு கான்செப்ட், வெப்பம் அதிகமாகிற இடத்துல இருந்து குறைவாகிற இடத்த நோக்கி தான் போகும் இல்லையா? அப்போ இந்த உலோக பந்தில் வெப்பம் அதிகமாகுது, இந்த சுற்றுப்புறத்தில் வெப்பம் கம்மியாக இருக்குது. அப்போ உலோக பந்தத்திலிருந்து எங்கே கொடுத்துருது? சுற்றுப்புறத்துக்கு வந்து இந்த வெப்பநிலை கொடுத்துரும். அப்போ அந்த உலோக பந்து மறுபடியும் என்ன பண்ண ஆரம்பிக்கும்? அணுக்கள் கெட்ட வர ஆரம்பிக்கும். அப்போ உலோக பந்து சுருங்கும், மறுபடியும் அந்த வளையத்துக்குள்ளே போய் விழுந்துடும். இதிலிருந்து முக்கியமான பாயிண்ட்டுங்க, திடப்பொருட்களை வெப்பப்படுத்தும் போது அவை விரிவடைகின்றன என்பதை நாம் அறிய முடிகிறது. அப்போ நம்ம ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்தினா அது என்ன ஆகுதுங்க? விரிவடைகிறது என்பதை நம்மளால் என்ன பண்ண முடியுது? இப்போ அறிய முடியுது. ஓகேங்களா? அப்போ ஒரு திடப்பொருளை நம்ம வெப்பப்படுத்தினா அது வந்து விரிவடையுது. இந்த விரிவு திரவம் மற்றும் வாயுக்களிலும் ஏற்படுகிறது. ஆனால் வாயுக்களில் இது அதிகமாக இருக்கும். ஸோ இதுவும் முக்கியமான பாயிண்ட். ஸோ நீங்கள் திடமாக இருந்தாலும் சரி, திரவ பொருளாக இருந்தாலும் சரி, வாயுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஹீட் பண்ணினா என்ன ஆகும்? மூணுமே விரிவடையுங்க. ஓகேங்களா? ஆனால் அதில் எது அதிகமாக விரிவடையும்னா வாயுக்கள் வந்து அதிகமாக விரிவடையும். என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வாயுக்களோட அந்த அணுக்களுக்கான கவர்ச்சி விசை வந்து ரொம்ப ரொம்ப எட்ட எட்ட இருக்கும், ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்காது. ஓகேங்களா? அப்போ ஆல்ரெடி அது எட்ட எட்ட இருக்கிறதுனால இன்னும் அது எனர்ஜி என்ன பண்ணும்? ஈஸியாக பெற்று ஃப்ரீயாக வந்து வெளியே போக ஆரம்பிக்கும். அதனால் வந்து அது ஈஸியாக வந்து விரிவடையும். இது வாயுக்கள். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிச்சு? திடப்பொருட்கள் வந்து வெப்பத்தால் என்ன ஆகும்? விரிவடையும். ஓகேங்களா? ஸோ இதனால தான் ரயில் தண்டவாளங்களுக்கு இடையில என்ன பண்ணியிருப்பாங்க? கேப் விட்டுருப்பாங்க. இந்த கான்செப்ட் தாங்க. ஸோ நீங்கள் பார்த்துருக்கலாம், ரயில் தண்டவாளங்களுக்கு இடையில என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இப்படி போயிருக்கோம், ரெண்டு ட்ராக் போவோம், இங்கே கேப் விட்டு கேப் விட்டு வச்சிருப்பாங்க. என்னன்னா ஸோ சம்மர் டைம்ஸில் அது ஹீட்டால் என்ன ஆகும்? அந்த கம்பி விரிவடைஞ்சு ஒன்றை ஒன்று லிங்க் ஆகி ஒட்டிக்கும். அப்போ கரெக்டாக இருக்கும். ஸோ அதை நம்ம விடாமல் வச்சிருந்தோம் அப்படின்னா அது என்ன ஆகும்னா ஹீட்டில் என்ன ஆகும்? வளைய ஆரம்பிக்கும், ரயில் விபத்துக்கெல்லாம் அடைய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்போ திடப்பொருட்கள் வெப்பத்தால் என்ன ஆகும்? விரிவடையும். அடுத்து, உங்களுக்கு தெரியுமா, மின்சாரத்தை நீண்ட சில தொலைவிற்கு எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்படும் மின்வட கம்பிகளில் பகல் நேரங்களில் விரிவடைந்து இரவு நேரங்களில் சுருங்குகின்றன. பாருங்க, நம்ம மின்சாரம் கம்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைன் கம்பி எடுத்துன்னு போயிருக்காங்க இல்லைங்களா? அந்த கம்பி என்ன ஆகுமா? பகல் நேரங்களில் நல்லா என்ன ஆகுமா? விரிவடைந்து இரவு நேரத்தில் என்ன ஆகிடுமா? சுருங்கிடுமா. ஓகேங்களா? அப்புறம் பகல் நேரத்தில் என்ன ஆகிட்டு இருக்கும்? அது தலை தலைன்னு ஒரு மாதிரி தொங்கிட்டு இருக்கும். நைட்டில் என்ன ஆகும்? டைட் ஆகி கிரிப் ஆகிடும். எனவே தான் அவை மிகவும் விரைப்பாக இணைக்கப்படுவதில்லை. ஆனால் தான் என்ன பண்ணுவாங்க? அதை ரொம்ப டைட்டாக பூச்சி இழுத்து கட்ட மாட்டாங்க, கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க? லூஸாக தான் கட்டுவாங்க. விரைவாக இணைக்கப்பட்டால் இரவு நேரங்களில் குளிர்ச்சியடையும் போது அவை அறுந்து விழுந்து விடும். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே அதை டைட்டாக கட்டிட்டாங்க, நைட்டில் இன்னும் அது கிரீப்பாக வரப்போ என்ன ஆகும்னா அறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன பண்ண மாட்டாங்க? ஃபுல் கிரீப்பாக போட்டு அதை என்ன பண்ண மாட்டாங்க? கட்ட மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ பகல் நேரங்களில் என்ன ஆகுது? அது வெப்பத்தால் வந்து விரிவடையுது. அப்போ திடப்பொருட்கள் பக்கத்தால் வெப்பத்தால் விரிவடையும், திரவப்பொருள் விரிவடையும், வாயுவும் விரிவடையும். ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அப்போ வெப்பத்தை செலுத்துறப்போ அந்த பொருளை விரிவடைதல் நிகழுது. அந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது செகண்ட் கான்செப்ட், வெப்பநிலை உயர்வு. ஸோ வெப்பநிலை உயர்வை பற்றி பார்க்கலாம் பாருங்கள். செயல்பாடு 2. ஒரு முகவையில் சிறிதளவு நீரை எடுத்துக்கொள்ளவும், அதன் வெப்பநிலையை குறித்துக் கொள்ளவும். எடுத்தாச்சு. சிறிது நேரம் அதனை வெப்பப்படுத்திய பிறகு மீண்டும் அதன் வெப்பநிலையை குறிக்குவோம். சரி, குறிச்சிட்டோம். இப்பொழுது வெப்பநிலை சிறிது உயர்ந்திருப்பதை காண முடிகிறதா? இந்த வெப்பநிலை உயர்வுக்கு காரணம் என்ன? ஓகேங்களா? ஸோ ஒரு குடுவையில் தண்ணி எடுத்துட்டு அதை ஹீட் பண்ண சொல்கிறாங்க. ஹீட் பண்ணதுக்கு முன்னால் வெப்பநிலை எவ்வளோ இருந்துச்சு, ஹீட் பண்ணதுக்கப்புறம் வெப்பநிலை எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்க்க சொல்கிறாங்க. கண்டிப்பாக டெம்பரேச்சரில் என்ன இருக்கும், சேஞ்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ஏன் அந்த சேஞ்சஸ் வந்தது அப்படின்னு பார்க்க சொல்கிறாங்க. முகவையில் உள்ள நீரை வெப்பப்படுத்தும் போது நீரில் உள்ள அணுக்கள் வெப்ப ஆற்றலை பெறுகின்றன. இந்த வெப்ப ஆற்றல் நீர் மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றலை அதிகரிக்க செய்கிறது. நீர் மூலக்கூறுகள் அதிக ஆற்றலை பெறும்போது அவற்றின் வெப்பநிலை அதிகரிக்கிறது. ஓகேங்களா? அப்போ நம்ம ஹீட் பண்ணுறப்ப, கீழே வெப்ப பண்ணுறப்ப அந்த ஹீட்டை யார் வாங்கிக்கிறது? இந்த நீர் மூலக்கூறுகள் வாங்கி அது ஏற்கனவே ஆற்றலாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் அதிகமான ஆற்றல் என்ன பண்ணுதான் அது வந்து பெறுதுன்றாங்க. அதனால அதனோட வெப்பநிலை என்ன ஆகுதுங்க, இன்க்ரீஸ் ஆகுது. இதிலிருந்து வெப்ப ஆற்றல் ஒரு பொருளின் வெப்பநிலை உயர்வை ஏற்படுத்துகிறது என்பதை அறிய முடிகிறது. ஸோ இது சிம்பிள் கான்செப்ட் தான். ஒரு பொருளை ஹீட் பண்ணால் அதனோட ஏற்கனவே இருக்கிற டெம்பரேச்சரோட என்ன அதனோட டெம்பரேச்சர் வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? அப்போ விரிவடையும், வெப்பநிலை அதிகரிக்கும். ரெண்டு கான்செப்ட்டுமே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மூணாவது நம்ம பார்க்க போகிறது நிலை மாற்றம். சரி, நிலை மாற்றம் செயல்பாடு 3. ஒரு சில பனிக்கட்டி துண்டுகளை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு சிறிது நேரம் அவற்றை வெப்பப்படுத்துவோம். ஸோ ஐஸ் கியூப் கொஞ்சம் எடுத்து என்ன பண்ண சொல்கிறாங்க, அதை கொஞ்சம் ஹீட் பண்ண சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஹீட் பண்ணுவோம். என்ன நிகழ்கிறது? பனிக்கட்டி துண்டுகள் உருகி நீராக மாறுகிறது. பாருங்க, பனிக்கட்டி துண்டுகள் உருகி என்னவா மாறும், நீராக மாறும். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போது நீரினை சிறிது நேரம் வெப்பப்படுத்துவோம். என்ன நிகழ்கிறது? பாத்திரத்தில் உள்ள நீரின் பருமன் குறைகிறது. இந்த நிகழ்விலிருந்து நீங்கள் அறிவது என்ன? ஸோ முதல்ல பனிக்கட்டியத்தை ஒரு பாத்திரத்தில் வச்சோம். பாத்திரத்தில் வச்சதுக்கப்புறம் அது உருகி நீராக மாறிச்சு. அந்த தண்ணியை மறுபடியும் ஹீட் பண்ணோன்னா அதனோட பருமன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அங்கே என்னவா மாறி இருக்கு, அந்த தண்ணி நீராவியாக மாறி வெளியே போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த ரீசன் தான் வந்து அப்படி இருக்குது. அதை பார்க்கலாம் பாருங்க முழுசா. பனிக்கட்டியில் உள்ள நீர் மூலக்கூறுகளுக்கு இடையான கவர்ச்சி விசை அதிகமாக உள்ளது. ஸோ பாருங்க, பனிக்கட்டி பார்த்தீங்கன்னா அது வந்து திடப்பொருளாக இருக்கும். திடப்பொருளாக இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அந்த மூலக்கூறுகளுக்கான கவர்ச்சி விசை என்னவாக இருக்கும், அதிகமாக இருக்கும். எனவே இவை நெருக்கமாக உள்ளன. ஸோ பனிக்கட்டியாக இருக்கிறப்ப அது நெருக்கமாக இருக்கும். பனிக்கட்டியை வெப்பப்படுத்தும் போது நீர் மூலக்கூறுகளுக்கு இடையான கவர்ச்சி விசை குறைவதால் பனிக்கட்டி உருகி நீராக மாறுகிறது. ஓகேங்களா? அப்போ நம்ம அந்த பனிக்கட்டியை ஹீட் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த கவர்ச்சி விசையெல்லாம் உடைக்கப்பட்டு அது உடஞ்சி என்ன ஆகுதுங்க, நீராக வந்து மாறுது. நீரை வெப்பப்படுத்தும் போது நீர் மூலக்கூறுகளுக்கு இடையான கவர்ச்சி விசை மேலும் குறைவதால் அது நீராவியாக மாறுகிறது. பாருங்க, முதல்ல பனிக்கட்டிக்குள்ள கவர்ச்சி விசை அதிகமாக இருந்தது. அதை ஹீட் பண்ணதால அது உருகி நீராக மாறிச்சு. நம்ம மறுபடியும் ஹீட் பண்ணுறதுனால நீருக்குள்ள இருக்கிற அந்த கவர்ச்சி விசை குறைஞ்சி அது என்னவா மாறுது, நீராவியாக மாறுது. நீராவியானது சுற்றுப்புறத்தில் செல்வதால் நீரின் அளவு குறைகிறது. இந்த நிகழ்விலிருந்து ஒரு பொருளின் வெப்ப ஆற்றலை அளிக்கும் போது அப்பொருள் நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. ஸோ அப்போ அதனோட நிலை திட நிலையிலிருந்து திரவ நிலைக்கும், திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு என்ன ஆகுது, அந்த பொருள் வந்து என்ன ஆகுது, மாறுது. மறுபடியும் அந்த நீராவியை குளிர் வச்சா என்னவா மாறும், மறுபடியும் அது நீராக வந்து மாறும். ஓகேங்களா? அப்போ வெப்பநிலையை அதிகரித்தாலும் சரி, வெப்பநிலையை குறைச்சாலும் சரி, அந்த நிலையில என்ன ஏற்படுங்க, மாற்றம் வந்து ஏற்படும்.
அப்பொருளில் உள்ள வெப்ப ஆற்றலை நீக்கும் போது எதிர் திசையில் மாற்றம் ஏற்படுகிறது. நான் அப்போ தான் சொன்னல, வெப்பநிலையை நீக்கும் போதுன்னா அப்போ என்ன அர்த்தம்? அந்த நீராவியை குளிர்விக்கிறோம். அப்போ நீராவியோட அந்த வெப்பத்தை குறைக்கிறப்போ மறுபடியும் என்ன ஆகும்? நீராக மாறும். அந்த நீர் மறுபடியும் குளிர்விக்கிறப்போ பனிக்கட்டியாக மாறும். அப்போ ஆப்போசிட் ரியாக்ஷன் அங்கே நடக்குது. எப்போ? அதில் இருக்கிற வெப்பநிலையை வெளியேற்றுறப்போ. ஓகேங்களா? அப்போ என்னங்க, வெப்பநிலையை கொடுத்தாலும் நிலையில மாற்றம் ஏற்படுது, வெப்பநிலையை குறைச்சாலும் நிலையில மாற்றம் ஏற்படுது. அப்போ ஆக மொத்த நிலையில வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு பொருளில் இருந்து வெப்ப ஆற்றலை எடுக்கும்போது அப்பொருளுக்கு வெப்ப ஆற்றலை அளிக்கும் போது அப்பொருளானது ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றம் அடைகிறது. இப்போ தான் சொன்னல, ஒரு பொருளிலிருந்து நீ வெப்பத்தை எடுத்தாலும் சரி, அந்த பொருளுக்கு வெப்பத்தை கொடுத்தாலும் சரி, அதில் என்ன ஆகும்? அந்த கேரக்டரில் வந்து நிலையில வந்து என்ன ஆகுதுங்க? சேஞ்சஸ் ஏற்படுது. வெப்ப ஆற்றல் காரணமாக பொருட்களில் கீழ்காணும் மாற்றங்களில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படலாம். பாருங்க, நம்ம வெப்ப ஆற்றலால் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்காணும் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படலாம்னு சொல்றாங்க. நான் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட், திடப்பொருள் திரவமாக மாறுதல். அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உருகுது, மருகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? உருகுதல். ஓகேங்களா? அப்போ திடப்பொருள் என்னவா மாறும்? திரவமாக மாறும். பனிக்கட்டி தண்ணியாக மாறுது. ஓகேங்களா? அடுத்து திரவம் வந்து வாயுவாக மாறுதல், அதாவது ஆவியாதல். பேய் இல்லைங்க, அந்த ஆவி இல்லை. ஓகேங்களா? இது என்னன்னா அந்த நீர் வந்து ஆவியாக மாறுது இல்லையா, அந்த ஆவி. ஓகேங்களா? திரவம் வந்து என்னவா மாறும்? ஆவியாக மாறும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? திரவத்தை இன்னும் ஹீட் பண்ணுறோம், அப்போ அது கேஸாக மாறுது. அடுத்து திடப்பொருள் டைரெக்டாக வாயுவாக மாறுது, பதங்கமாதல். நம்ம பனிக்கு இதுதான் சொல்லுவோம் இல்லையா, கற்பூரம்லாம் சொல்லுவா, கற்பூரம் நாப்தலின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். அப்போ திடப்பொருள் வாயு நீராவியாக நீராக மாறாமல் நேராக என்னவா மாறுது? வாயுவாக மாறுது. அப்போ அது பதங்கமாதல். அடுத்து வாயு திரவமாக மாறுதல், குளிர்தல். நம்ம அந்த நீராவியை மறுபடியும் என்ன பண்ணுறோம்? குளிர் வச்சா அது என்னவா மாறும்? மறுபடியும் நீராக மாறும். மறுபடியும் அந்த நீரை குளிர் வச்சா என்னவா மாறும்? திடப்பொருள் பனிக்கட்டியாக மாறும். அப்போ அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? உறைஞ்சிட்டல், உறைஞ்சி போயிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான இடங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், ஈஸியாக. ஸோ இருந்தாலும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா தெரிஞ்ச இடங்கள்ல தான் வந்து நிறைய இடங்களில் தப்பு பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது ஆனால் இது அசால்ட்டான கொஸ்டின் தான் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணணும்னா அப்படியே போட்டு வந்து வந்துடுவோம். ஆனால் அங்கே வந்து பார்த்த பிறகு தான் வாயு திரவமாக மாறுறது குளிர்தல், ஆமாடா நம்ம உறைதல்னு போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் யோசிப்போம். ஓகேங்களா? அதனால் இதெல்லாம் வந்து நம்ம தப்பு பண்ணக்கூடாது. அதனால் நல்லா பார்த்துங்க. ஐயோ, நான் என்ன புழு சட்டை மாறன் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன். சரி, இதை பார்த்துங்க. அடுத்து இப்போ பாருங்கள். ஸோ திடப்பொருளை வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணுறப்ப இந்த பக்கம் போகிறதெல்லாம் ஹீட் ரியாக்ஷனுங்க. ஆப்போசிட் ரியாக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குளிர்வித்தல். ஸோ ஹீட்டை வந்து வெளியே தர ரியாக்ஷன். அப்போ என்ன ஆகுது? உருகி நீராக மாறுது. மறுபடியும் அதை ஹீட் பண்ணுறப்ப நீராவியாக மாறுது. நீராவியை மறுபடியும் குளிர்விச்சா திரவமாக மாறுது. திரவத்தை மறுபடியும் குளிர்விச்சா உறைதல். ஓகேங்களா? இதுக்கு பார்த்தா நம்ம என்னன்னு சொல்கிறோம்? உறைதல்னு சொல்கிறோம். இதுக்கு பார்த்தா நம்ம குளிர்தல்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இதுக்கு உருகுதல்னு சொல்கிறோம், இது ஆவியாதல்னு சொல்கிறோம். அடுத்து உங்களுக்கு தெரியுமா, இயற்கையாகவே புவியின் மீது திண்மம், திரவம் மற்றும் வாயு ஆகிய மூன்று நிலைகளிலும் காணப்படுகின்றன. ஒரே பருப்பொருள் நீராகும். பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒன்று. இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா திண்ம நிலையிலும் சரி, திரவ நிலையிலும் சரி, வாயு நிலையிலும் சரி, பாருங்க பருப்பொருட்களோட அந்த மூன்று ஸ்டேட்லையுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் எதுனா நீர் தான். ஏன்னா பனிக்கட்டியாகவும் இருக்குது, நீராகவும் இருக்குது, நீராவியாகவும் இருக்குது. அப்போ மூன்று விதமான நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் எதுனா நம்ம நீர் தான். முக்கியமான வேர்டுங்க. ஸோ மூன்று நிலைகளிலும் காணப்படக்கூடிய பொருள் எது அப்படின்னு கேட்பாங்க.
எது? நீர். ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம வந்து இப்போ முதல்ல வெப்பநிலையை பற்றி பார்த்தோம். வெப்பநிலையால் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்னு பார்த்தோம். முதல்ல என்ன ஆகும்? பொருள் விரிவடையும். ரெண்டாவது வெப்பநிலை உயர்வு ஏற்படும், அதனோட நிலையில் மாற்றம் ஏற்படும். அதாவது வெப்பநிலை எடுத்தாலும் சரி வெப்பநிலை கொடுத்தாலும் சரி நிலையில் மாற்றம் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்து மூன்று நிலையிலும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து நீர் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? சரி, இந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ சொல்கிறேன். அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ ஒரு சிலர் மட்டும்தான் அதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்கிறாங்க, மற்றவங்களாம் வந்து சொல்கிறதே கிடையாதுங்க. சரி பரவாயில்ல, சொல்கிறவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், மற்றவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல. சரிங்களா? சரி, ஓகே கைஸ், என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, வெப்ப ஆற்றலை மின் ஆற்றலாக வந்து மாற்றக்கூடிய இடம் அது. தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்களில் வெப்ப ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுறாங்க? ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து சொல்லுங்கள். பாருங்கள், எந்த இடம் வெப்ப ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுறாங்க, தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்களில் வந்து வெப்ப ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றப்பட்டுட்டு இருக்கு, அதையும் நீங்கள் சேர்த்து சொல்லணும். ஓகேங்களா? சரி கைஸ், நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேங்களா? Thank you guys.